வணக்கம் மக்களே, இன்னைக்கு நமக்கான ஒரு blouse ஃப்ரண்ட் சைடில் உள்ள ஒரு சின்ன டிப்ஸ் தான்.
இப்போ நம்ம அந்த ஃப்ரண்ட் பார்ட்ல டாட் பிடிக்கிறோம் இல்லையா? இது வந்து கிராஸ் பீஸ், ஓகேவா? கிராஸ் பீஸ்ல நம்ம டாட் பிடிக்கிறது வந்து சில பேருக்கு வந்து ஊசியா வேண்டாம், எனக்கு sharppaa இருக்கிற மாதிரி இந்த மாதிரி sharppaa இந்த பிளேஸ் வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம வந்து ஃப்ரண்ட் பார்ட்ல மெயின் டாட் பிடிக்கிற வேண்டிய இடத்துல உங்களுக்கான அளவு வந்து 1.5 இன்ச்சு, ஓகேங்களா? அகலம் வந்து 1.5 இன்ச்சு, நீளம் வந்து 3 இன்ச்சு, ஓகேங்களா? ஆனா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த sharppaa வேணாம் அப்படின்றவங்களுக்கு இப்ப பாருங்களேன், இந்த பீஸ் உங்களுக்கு பாருங்க எப்படி ஷார்ப் தெரியுதான்னு தெரியுதா? sharppaவே இருக்காது. அதாவது இந்த இடத்துல 2.5 இன்ச்சுக்கு வந்து இங்க அரை இன்ச்சுக்கு நம்ம மேலாட்டமா பிடிச்சிருப்போம். இந்த மாதிரி இருக்கும்போது அந்த sharppaa ஊசியா உங்களுக்கு தெரியாது, நல்லா உங்களுக்கு ஃபிளாட்டா இருக்கும். இந்த மாதிரி எப்படி பிடிக்கணும் அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு வீடியோல பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஃப்ரண்ட் பார்ட்ல ஒன் சைடு நான் பிடிச்சிட்டேன், இது இன்னொரு சைடு நம்ம எடுத்திருக்கோம். இதுல என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்ப நம்ம sharppaa இந்த இடத்துல தான் நம்ம வந்து டாட் பிடிப்போம், ஓகேங்களா? இப்ப இந்த இதை அப்படியே ரெண்டா ஹோல்ட் பண்ணிக்கோங்க. மெயின் டாட் பிடிக்கிறதுக்கு நம்ம கட் பண்ணிருக்கோம் இல்லையா? இந்த மாதிரி blouse நார்மல் கட்டிங் வீடியோஸ்லாம் நீங்க பார்க்கல அப்படின்னா என்னோட சேனலை போய் பாருங்க. தைக்க தெரியாதவங்க கூட ஈஸியா ஸ்டிச் பண்ணி முடிச்சிடலாம். அந்த மாதிரி உங்களுக்கு அழகா சொல்லி கொடுத்துருக்கேன். ஓகே, இப்போ இதை ரெண்டா ஃபோல்ட் பண்ணிட்டு இந்த sharppaa இருக்கிற எட்ஜஸ்ல இருந்து 1.5 இன்ச்சு உங்களுக்கு 1.5 இன்ச்சு அகலம், ஓகேங்களா? அது ஒரு டாட் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் அங்க இருந்து சைடா கிராஸா 3 இன்ச்சு, ஓகேங்களா? 3 இன்ச்சுக்கு ஒரு டாட் வச்சுக்கோங்க. அதே மாதிரி கொஞ்சம் அப்படியே சைடு வாங்கி 2.5 இன்ச்சு, ஒரு அரை இன்ச்சுக்கு இறக்கி 2.5 இன்ச்சுக்கு கீழே வச்சுக்கோங்க. இப்போ ஒரு 2 3 இந்த 3 டாட்டையுமே நம்ம இப்போ மிஷின்ல இந்த மாதிரி தையல் கொடுத்து இதை அப்படியே கொண்டுட்டு வந்து இதை அப்படியே டேர்ன் பண்ணி நேரா ஒரு ஸ்டிச் கொடுத்து வெளியே எடுத்துடணும். உங்களுக்கு இந்த மாதிரி இந்த ஷேப் புரியுதா? இந்த இடத்தோட நீங்க நிப்பாட்டினீங்க அப்படின்னா sharppaa இருக்கும். இதுவே நீங்க இப்படி கொடுத்து ஒரு அரை இன்ச் இந்த மாதிரி நேரா அடிச்சு இப்படி திருப்புனீங்க அப்படின்னா அந்த ஷார்ப்னஸ் இல்லாம நீட்டா இருக்கும். இந்த டிப்ஸை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. இப்ப இதை எப்படி ஸ்டிச் பண்றதுன்றதை பார்க்கலாம். நேரம் நம்ம 3 இன்ச்ல இருந்தோம்னா அந்த தையல் நம்ம வரைஞ்சதுக்கு மேலேயே முதல் ஸ்டார்டிங் வந்து ஒரு டபுள் ஸ்டிச் கொடுத்துக்கோங்க. அப்படியே நேரா வந்து அந்த 2.5 இன்ச்ல அப்படியே அந்த கேர்வ்ல வந்து கொஞ்சம் கொஞ்சமா லைட் லைட்டா ஸ்டார்டிங். இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பண்றீங்க அப்படின்னா கொஞ்சம் கஷ்டமா இருக்கும், அப்புறமேட்டு உங்களுக்கே பண்ணுங்க. அப்புறம் நேரா அதை ஒரு டபுள் ஸ்டிச் கொடுத்து ரிமூவ் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுக்கு தையல் தெரியுதா? அதே நூலுங்கிறதுனால கொஞ்சம் தெரியாது. நேரா வந்து இந்த ஷார்ப் டேர்ன் பண்ணி இங்க அரேஞ்ச் எடுத்திருக்கேன். இப்போ இதை நீங்க அப்படியே திருப்பி போட்டு பாருங்க. பாருங்க, உங்களுக்கு ஷார்ப்னஸ் இல்லாம நல்லா பெண்ட் பண்ணி வந்துடும். இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்க என்னோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சா லைக். Thanks for வாட்சிங்.